வணக்கம், என் பெயர் கனவீனா. நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இன்னைக்கு முதல்மொழி காஞ்சியின் விளக்கமும் மற்றும் அதில் உள்ள 10 பாடல்களை கூறப்போகிறேன். முதல்மொழி காஞ்சி என்பது 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகும். முதல்மொழி என்பது மூத்தோர் வாக்கு அல்லது மூத்தோர் உரையை குறிக்கின்றது. காஞ்சி என்பது மகளிர் இடையில் அணியும் ஒரு வகை அணிகலன். பல மணிகளால் கோர்க்கப்பட்ட அணிகலன் போல மூத்தோர் வாக்குகளை கோர்த்து தருவதே முதுமொழி காஞ்சி என்னும் நூலாகும். இந்த நூலின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இந்த நூலில் 10 அதிகாரங்கள் உள்ளது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 பாடல்கள் உள்ளது. மொத்தம் 100 பாடல்கள் உள்ளது. அந்த 10 அதிகாரங்கள் சிறப்பு 10, அறிவு 10, தூவா 10, பழா 10, அல்ல 10, இல்ல 10, பொய் 10, எலியா 10, நல்கூர்ந்த 10 மற்றும் தண்டா 10 ஆகும். முதுமொழி காஞ்சியில் ஒவ்வொரு அதிகாரத்தின் முதல் அடியும் ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் என்று தொடங்குகிறது. இதன் பொருள் ஓசையினை உடைந்த கடல் சூழ்ந்த இவ்வுலகத்தில் வாழும் மக்களுக்கு எல்லாம். நான் சிறந்த பத்தில் உள்ள 10 பாடல்களை கூறப்போகிறேன். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலின் சிறந்தன்று ஒழுக்க உடைமை. இதன் பொருள் ஓசையினை உடைந்த கடல் சூழ்ந்த இவ்வுலகத்தில் வாழும் மக்களுக்கு எல்லாம் கல்வியை காட்டிலும் ஒழுக்கமே மிக சிறந்தன்று. இரண்டாவது, காதலின் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். இதன் பொருள் மற்றவர்கள் நம்மிடம் அன்பு காட்டுதலை விட அவர்கள் நம்மிடம் இருக்கும் உயரிய பண்புகளை கண்டு நம்மளை அஞ்சி ஒழுக்கமுறை நடந்து கொள்வதே மிக சிறந்தன்று. மூன்றாவது, மேதையின் சிறந்தன்று கற்றது மறவாமை. இதன் பொருள் நிறைய படிப்பதை காட்டிலும் அதை நினைவில் வைத்திருப்பது மிக சிறந்தன்று. நான்காவது, வன்மையில் சிறந்தன்று வாய்மை உடைமை. இதன் பொருள் வளமான செல்வ உடைமையான வாழ்க்கையை விட உண்மையான முறை தவறாத வாழ்க்கையே மிக சிறந்தன்று. ஐந்தாவது, இளமையில் சிறந்தன்று மெய்வினை இன்மை. இதன் பொருள் நோயில்லாமல் இருப்பதே இளமையை விட மிக சிறந்தன்று. ஆறாவது, நலன் உடைமையில் நாணுச் சிறந்தன்று. இதன் பொருள் அழகை காட்டிலும் வெட்கமே மிக சிறந்தன்று. ஏழாவது, குலனுடைமையில் கற்பு சிறந்தன்று. இதன் பொருள் உயர்குலத்தில் பிறந்தவன் என்ற பெருமையை காட்டிலும் கல்வி உடையவன் என்ற பெருமையே மிக சிறந்தன்று. ஒன்பதாவது, செற்றாரை செப்புதலின் தன் செய்கை சிறந்தன்று. இதன் பொருள், பகைவர்களை தண்டிப்பதை காட்டிலும் அவர்கள் முன் நாம் உயர்ந்து காட்டுவதே மிக சிறந்தன்று. பத்தாவது, முன்பெருகலின் பின் சிறுகமை சிறந்தன்று. இதன் பொருள், செல்வம் பெருகி பின்னர் அது அழிவதை காட்டிலும் செல்வம் பெருகாமல் நம்மிடம் இருக்கும் செல்வம் நிலையாக இருப்பதே மிக சிறந்தன்று. அறம், பொருள், இன்பம் ஆகியவற்றை இருக்கும் நூல்தான் முதுமொழி காஞ்சி. நம் மூத்தோர்கள் சொன்ன வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களை கொண்டது முதுமொழி காஞ்சி. ஆகையால் அடுத்த தலைமுறைக்கு முதுமொழி காஞ்சியில் உள்ள பாடல்களை கூறுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழியே. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.